இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் எப்படி இருக்கும் என்பதை குறித்து நாம் தியானித்து கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் மூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி அல்லது ஒரு குடும்பம் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாக, கர்த்தருக்கு பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டுமே என்றால், தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் வேசி மார்க்கத்திற்கு விலக வேண்டும், மோக இச்சைகளுக்கு உடன்படக்கூடாது, தன் தன் சரீரத்தை பரிசுத்தமாகவும் கனமாகவும் காத்துக்கொள்ள வேண்டும். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த பூமியிலே நாம் வாழுகின்ற வாழ்க்கையிலே எப்பொழுதும் ஆண்டவருக்கு முன்பதாக பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பமாய் காணப்படுகிறது. எனவேதான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, அசட்டை பண்ணுகிறவன் பரிசுத்த ஆவியானவரை அசட்டை பண்ணுகிறான் என்று வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். எனவே இந்த உலக வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுவோம். தேவ ஆவியை பெற்றிருந்த யோசேப்பு ஒருவேளை பாவத்துக்குட்படாதபடிக்கு பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படியாய் தேவனுக்கு விரோதமாய் இத்தனை பெரிய பொல்லாங்கை செய்வது எப்படி என்று சொல்லி அவன் அவ்விடத்தை விட்டு ஓடிவிட்டான் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே வாசிக்க முடியும். யாரெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம், ஆண்டவருடைய சுத்தமாய் காணப்படுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுகிற ஒரு நபராக இருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, எனக்கு விதமான கிருபையை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் கர்த்தருக்கென்று பலமாய் வாழுவீர்கள். எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் பாபத்தை விட்டு விலகி பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுவீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்ற வசனத்தின்படி ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.